இந்த பதிவில் நாம் எல்லோரும் பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, paramahamsa yoganander இறைவனிடம் நாம் எப்படி பேசுகிறது அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்கிறாரு. அதை நான் உங்களுக்கு கொஞ்சம் தமிழில் விளக்கமாக சொல்கிறேன், அவ்வளோதான். ஸோ paramahamsa yoganander இவர் இறைவனை பார்த்தவர் அப்படின்னா உண்மை. இறைவன் யார்? babaji, அந்த muruga, shivam, அல்லாஹ், இயேசு, யாராக இருந்தாலும் சரி. ஸோ நமக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் சக்தி இந்த பிரபஞ்சத்தில் நமக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி தான் அந்த இறைவன். இந்த இறைவன்கிட்ட நம்ம எப்படி பேசணும், எப்படி பேசினா நமக்கு ஒரு சில விஷயங்கள் இல்லை பல விஷயங்கள், எல்லா விஷயங்களுமா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அது எப்படி நமக்கு நடக்கும், கிடைக்கும் அப்படிங்கிறத நம்மளுடைய கேள்வி எல்லோருக்குமே இருந்து கொண்டு இருக்குது. ஏன்னா நாம் இருக்கிறோம், அன்றாட லைஃப்பை வாழ்கிறோம், சாப்பிட்றோம், வேலைக்கு போகிறோம். இதுதான் நம்மளுடைய அன்றாட ரொட்டீன் லைஃப். இதில் இருந்து அந்த இறைவன்கிட்ட நாம் எப்படி பேச முடியும், நம்ம எந்த மாதிரி சொன்னால் அந்த இறைவன் நம்ம சொல்கிறத கேட்பார் அப்படிங்கிற. ஸோ நம்ம எங்கே போய் பேசுகிறது? ஒரு கோவிலில் போய் பேசணுமா, இல்லை அவரை எங்கேயாவது வருவாரா, அவரை பார்த்து நம்ம நேரில் எதுவும் விஷயங்களை சொல்ல முடியுமா அப்படின்னு பல விதமான சந்தேகங்கள் நமக்குள்ளே எழுந்து கொண்டே இருக்கும். இல்லை நம்ம பக்கத்து வீட்டுக்காரர் மாதிரி வருவாரா, இல்லை ரோட்டில் போயிட்டுருப்பார், அவர் கூப்பிட்டு நிப்பாட்டி வச்சு பேசணுமா, இல்லை லெட்ரு போடணுமா, வேறு எதுவாவது மெயில் அனுப்பணுமா, இந்த மாதிரி பல கேள்விகள் நமக்குள்ளே எழுந்து கொண்டே இருக்கும். ஸோ அதை பற்றி அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு பார்ப்பதற்கு தான் இந்த பதிவில் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அவர் சொன்ன விஷயத்தை பற்றி, இயற்கையோடு நாம் ஒன்றி இருக்கணும் அப்படின்னு தான் சொல்கிறார். இயற்கையோடு நாம் ஒன்றி இருக்கணும், ஒன்றி வாழணும் அப்படின்னு. எந்த ஒரு மனிதருக்கும் சரி, எந்த ஒரு உயிரினத்திற்கும் சரி, நாம் ஒரு கெடுதல், கெட்ட ஒரு நெகட்டிவான ஒரு விஷயத்தை நாம் செய்யக்கூடாது, செய்யாமல் இருக்கணும்.
எந்த ஒரு கெடுதலும் செய்யாமல் இருக்கணும். நம்மளுடைய மனதை நம்ம சுத்தப்படுத்திக்கணும். இந்த இயற்கையில் இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களும், அனைத்து மரங்களும், இந்த பிரபஞ்சமும், பிரபஞ்சம் அப்படின்னா பஞ்சபூத சக்திகள், நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த அனைத்து சக்திகளுமே ஒன்றாக இணைந்தது தான் இந்த இறை சக்தி, இந்த பிரபஞ்ச சக்தி. ஒரு காற்றுக்கு ஒரு உணர்வு நமக்கு கிடைக்கும், நெருப்புனா ஒரு வெப்பத்தை கொடுக்கும் ஒரு உணர்வு கிடைக்கும். இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வித உணர்வுகள் நமக்கு இருக்குது. இதை எல்லாத்தையுமே நாம் தெய்வமாக நினச்சி, இவங்க எல்லாமே தெய்வம்தான், இது எல்லாம் ஒன்று சேர்ந்தது தான் தெய்வம். அதாவது ஒரு வைப்ரேஷனும், ஒரு அதிர்வு நிலையும், ஒரு வெளிச்சமும், ஒரு சப்தமும் இணைந்த ஒரு பொருள் தான் அந்த இறைவன். இதை நம்ம இயற்கையிலே நாம் பார்க்கலாம். அப்படி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்னா, ஸோ அதுதான் தெய்வம். அந்த தெய்வத்திட்ட, அந்த பிரபஞ்ச சக்திக்கிட்ட, அந்த பிரபஞ்சத்திட்ட நாம் பேசும்போது நம்முடைய குறைகளை எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஒரு ரிலேஷன்ஷிப்பை உருவாக்கணும் அந்த இடத்துல. அதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்பை உருவாக்கணும். ஒரு அம்மாவுக்கும் ஒரு மகனுக்கும், ஒரு குழந்தைக்கும் ஒரு தாய்க்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் இருக்கும். அதாவது ஒரு தாய் ஒரு குழந்தைக்கு என்ன தேவையோ அது அவங்களுக்கு தெரியும், புரியுதுங்களா? அது ஒரு தாய்க்கு ஒரு குழந்தைக்கு தேவையான விஷயங்கள் தெரியும். அந்த குழந்தை வேறு யாருக்கிட்ட போய் கேட்கும்? அவங்க அம்மாட்ட கேட்கும். என்ன வேணுமோ அதுக்கு தேவையான பொருள் எதுவாக இருந்தாலும் சரி, எனக்கு வேணும், ஒரே குறி, அவ்வளோதான். அதுக்கு வேறு எதுவும் சொல்ல தெரியாது. அதோடைய தேவை என்னவோ அதை அவங்க அம்மாட்ட கேட்பாங்க, எனக்கு இது நீ கொடுத்தே ஆகணும் அப்படின்னு. அதே போல் அந்த தாய்க்கு தெரியும் நம்ம குழந்தைக்கு இது தேவைப்படுது, இதை நம்மகிட்ட கேட்குறாங்க அப்படின்னு. அதை அந்த தாய் எந்த ஒரு மறுப்பும் இல்லாமல், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்ம கேட்குறத விட அதிகமாகவே கொடுக்கும். அந்த குழந்தை கேட்பதை விட அதிகமாகவே கொடுக்கக்கூடிய தன்மையும் சக்தியும் கொண்டவங்க தான் அந்த தாய். அதே போல் நாம் இறைவனிடம் பேசும்போது உங்களுடைய தேவை உனக்கு எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு ரிலேஷன்ஷிப்பை உருவாக்கி அந்த இடத்துல ஒரு அம்மாவுக்கும் குழந்தைக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு சொந்தம் எவ்வளவு நெருக்கமான சொந்தம், எதை கேட்டாலும் என்னுடைய அம்மா வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வந்து அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாபெரும் நம்பிக்கை, ஒரு அசைக்க முடியாத ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு திடகாத்தமான ஒரு நம்பிக்கை இருக்கும். அப்படி ஒரு நம்பிக்கையை தெய்வத்திட்ட நீங்கள் ஏற்படுத்தி வச்சுக்கோங்க. நீங்கள் தான் எனக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ராங், உங்களை விட்டால் வேறு வழியே இல்லை, எனக்கு வேறு ஒன்றுமே தெரியாது, வழி இல்லைன்னு இல்லை, எனக்கு நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ராங்காக போய் இந்த பிரபஞ்ச சக்தியை பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுடைய தேவைகள் அனைத்துமே இந்த பிரபஞ்சம் நிறைவேற்றும். அதுதான் தெய்வம், அதுதான் தெய்வத்தோட சக்தி. அது எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும், உங்களுக்கு ஒரு லட்சக்கணக்கான பணமாக இருக்கட்டும், உங்கள் வீட்டோட செல்வமாக இருக்கட்டும், படிப்பு விஷயமாக இருக்கட்டும், வீடு கட்ட வேண்டிய விஷயமாக இருக்கட்டும், உடல் நல ஆரோக்கியமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அவங்க இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறாங்க. அதை நாம் ஸ்ட்ராங்காக, வலுவாக, சரியான முறையில், சரியான மெத்தடில் யூஸ் பண்ணி பயன்படுத்தி அவங்கக்கிட்ட கேட்டோம் அப்படின்னா, நம்மளுடைய மனசை சுத்தமாக வச்சுக்கிட்டு எனக்கு இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரே இதை சரணாகாதி, அதாவது உங்களை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன், எனக்கு நீங்கள் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கன்ஃபார்ம் அந்த இடத்துல நீங்கள் நின்றுட்டிங்கன்னா கண்டிப்பான முறையில் அவங்க கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறாங்க, கொடுப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், ரொம்ப புரிஞ்சிருக்கும். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம paramahamsa yoganander சொன்ன மாதிரி எல்லோரும் ஃபாலோ பண்ணுவோம், நல்லதே நடக்கும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி நண்பர்களே, நன்றி.